கொண்டாடும் கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகையின் யோக்கியதையை பார்ப்போம். நேற்றைய தினம் விடுதலைக்கு பிறந்த நாள். பகுத்தறிவு பத்திரிகை, சமூகநீதி பத்திரிகை என சொல்லிக் கொள்கிற கி. வீரமணியின் விடுதலை தம் பணியை நேர்மையாக, முக்கியமாக செய்தி வெளியிடுவதில் நாணயத்தன்மையை கடைப்பிடிக்கிறதா என பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகையின் 91ஆம் ஆண்டு பிறந்த நாள். கி. வீரமணி தம் விடுதலை பத்திரிகை விஷயத்தில் காட்ட மறுக்கும் சமூகநீதியை மற்றும் பத்திரிகையின் யோக்கியதை என்பனவற்றை பார்ப்போம். காரணம், விடுதலைக்கு சந்தா வழங்குபவனின் அயோக்கியதனங்களை மூடி மறைக்கிற ஈனத்தனமான வேலையை அல்லவா சுயமரியாதை பத்திரிகை என கூறிக்கொள்கிற விடுதலை செய்து கொண்டிருக்கிறது. விடுதலையின் வரலாற்றிலிருந்து எல்லாவித செய்தி மோசடி மற்றும் அறிவு மோசடிகளை பார்ப்போம். ஜூன் 1 1935 இல் வாரம் இருமுறை ஏடாக விடுதலை வெளிவர துவங்கியது. கி. வீரமணி ஆசிரியராக பொறுப்பேற்ற 1962ஆம் ஆண்டு வரை ஏறக்குறைய 27 ஆண்டுகளில் 7 பேர் விடுதலை பத்திரிகையின் ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறார்கள். T.A.V. Nathan, Panditha S. Muthusamy Pillai, A. Ponnambalanar, Sami Chidambaranar, Annadurai, Kuddusi Gurusamy மற்றும் மணியம்மை. 1962 முதல் விடுதலைக்கு ஒரே ஆசிரியர் தான் கி. வீரமணி மட்டும் தான். இப்போது கி. வீரமணிக்கு வயது 91. இளைஞர்களுக்கு வழிவிடுவோம், இன்னொருவருக்கு வாய்ப்பளிப்போம் என சிந்தியாமல் சமூகநீதியை கொன்று 62 ஆண்டு காலம் வெட்டி பெருமைக்கு தான் ஆசிரியராக இருக்கிறார். கொரோனா தொற்றின் காரணமாக ஒரு ஆண்டு காலம் அரசு ஊழியர்களின் பணிக்காலத்தை 58 லிருந்து 59 ஆக உயர்த்தியதற்கே சமூக அநீதி, வேலைக்காக காத்திருக்கும் இளைஞர்களின் கனவை பறிப்பதா என்று கூப்பாடிட்ட கி. வீரமணி தான் 90ஆம் வயதில் அவரால் ஆசிரியர் பணியை செம்மையாக செய்ய முடியுமா என்று யோசிக்காமல் இப்படியாக ஆசிரியராக இருப்பதாக காட்டிக் கொள்வது மாபெரும் சமூக அநீதி அல்லவா என்று யோசிக்கிற திறனின்றி பெயரளவுக்கு ஆசிரியர் பதவியை கட்டிக்கொண்டு அழுகிறார்.
வயது மூப்பின் காரணமாக மாதக்கணக்கில் உடல்நலமின்றி ஆஸ்பத்திரியில் படுத்து கொண்டாலும் தன்னையே ஆசிரியர் என போட்டு கொள்கிறார். வைகுண்ட பதவி வரும் வரை ஆசிரியர் பதவியை விட மாட்டார் போலும். சாகும்வரை முதல்வர் பதவிக்கு ஆசைப்படும் அரசியல்வாதிகள் போல் சாகும்வரை ஆசிரியர் பதவிக்கு ஆசைப்படும் பத்திரிகையாளர் போலும். இந்த விஷயத்தில் சமூகநீதிக்கு எதிராக செயல்படுவதாக சொல்லப்படும் பிற பார்ப்பன பத்திரிகைகளிடம் இருந்து கி. வீரமணி சமூகநீதி பாடம் பயிலலாம். ஆனந்த விகடனிலோ அவர் குடும்பத்தார் தான் பத்திரிகை ஆசிரியர்கள் ஆவார்கள் என்கிற நிலை மாறி நிருபராக சேர்ந்தவர்கள் கூட வளர்ந்து ஆசிரியர்களாகி உள்ளார்கள். கல்கி ஆசிரியர் கி. ராசேந்திரனோ தக்க வயதில் இளம் தலைமுறையினருக்கு வழிவிட்டு விட்டார். அதிலும் கல்கி தம் பத்திரிகைகளில் சிறுகதைகள் எழுதிய வெங்கடேஷ் என்பவரை பின்னாளில் ஆசிரியராக்கியது. ஆனால் விடுதலையில் புதியவர்களையும் இளையவர்களையும் இணைக்கும்போது தான் புலி பாய்ச்சல் இருக்கும். விடுதலையில் நிருபராக பணியில் சேர்ந்தவர் விடுதலை பத்திரிகையாசிரியராக முடியுமா? எம்மவன் we. Anburasu இருக்கும்போது யாரும் எந்த பதவிக்கும் ஆசைப்படக்கூடாது என சொல்லாமல் சொல்கிறாரோ சமூகநீதிக்கார கி. வீரமணி. ஒரு பத்திரிகைக்கு 60 ஆண்டு காலம் ஆசிரியராக இருப்பது சாதனை தான். ஆனால் அந்த சாதனையை நிகழ்த்த அந்த இடத்திற்கு அடுத்தவனை வரவிடாமலும் அல்லவா கி. வீரமணி தடுத்து கொண்டு இருக்கிறார். ஒரு பெண் விடுதலை பத்திரிகையாசிரியரானால் விடுதலை பத்திரிகைக்கு நல்ல காலம் பிறக்கலாம். காரணம் கி. வீரமணியிடம் பெண்ணடிமைத்தனத்தை பற்றி பேசுகிறபோது கூட மதம் பார்த்து பெண்ணடிமைத்தனத்தை விமர்சிக்கிற பித்தலாட்ட குணமே உள்ளது. இந்த கெட்ட பெயர் வாங்கி தரும் அயோக்கியதனத்தை ஒரு பெண்ணை ஆசிரியராக நியமித்து இந்த இழிவான சிந்தனைகளுக்கு விடை கொடுக்கலாம். கேரளாவில் பாதிரியார்களின் வன்கொடுமைக்கு ஆளான கன்னியாஸ்திரிகள் குறித்தோ அல்லது இதர பெண்கள் குறித்த ஒரு செய்தியை கூட போடாத ஒரே பத்திரிகை விடுதலை தான். பாலியல் வன்கொடுமையை மதம் பார்த்து விமர்சிக்கிற ஒரே பத்திரிகை பெண்ணிய சிந்தனை கொண்டதாக சொல்லும் விடுதலை தான் என்பது எத்தனை கேவலம். குழந்தைகள் திருமண கொடுமைகளை பற்றி பேசுகிற போது கூட இந்து திருமணம் இஸ்லாமிய திருமணம் என பிரிக்கிற அயோக்கியதனமெல்லாம் வீரமணியின் பத்திரிகைக்கு மாத்திரமே சொந்தமானது. இதனினும் விட கி. வீரமணி ஆசிரியராக உள்ள விடுதலையில் இன்னொரு கொடுமை நடக்கிறது. விடுதலைக்கு சந்தா தி.க.விற்கு நன்கொடை வழங்குவதன் மூலம் சம்பந்தப்பட்டவர்களின் இழி செயல் விடுதலையால் மூடிமறைக்கப்படுகிறது. அந்த அயோக்கியதனத்தையும் விடுதலையின் 91ஆம் ஆண்டு பிறந்த நாளன்று பகிர வேண்டியது அவசியமல்லவா? மார்ச் 4 2016 நாள் விடுதலையில் வந்த நன்கொடை செய்தி இது.
கிறிஸ்தவ பேராயர் எஸ்ரா சற்குணம் திருச்சி சிறுகனூரில் 2016ஆம் ஆண்டு மார்ச் 19 மற்றும் 20 தேதிகளில் நடந்த திராவிடர் கழக மாநாட்டிற்காக கி. வீரமணிக்கு ரூ. 50,000 தந்தார். கிறிஸ்தவ பேராயர் எஸ்ரா சற்குணம் கொடுத்த 50,000 பணம் என்ன செய்தது என்றால், எந்த ஒரு கிறிஸ்தவ பாதிரிகளின் பாலியல் வன்கொடுமையையும் வன்மையாக கண்டித்து பேச முடியாத அளவு கி. வீரமணியின் வாயைக் கட்டி போட்டது. இதை நாம் திரித்துக் கூறவில்லை. விடுதலையிலிருந்து ஒரு பாதிரியார் பாலியல் வன்கொடுமை செய்தியை எடுத்துக்காட்டுங்கள் பார்ப்போம். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான கேரள கன்னியாஸ்திரிகள் தங்களுக்கு கேரள கம்யூனிச மண்ணில் நீதி கிடைக்காமல் வாடிகனிலுள்ள போப்புக்கு நீதி வேண்டி கடிதம் எழுதினார்கள். மதம் பார்த்து பகுத்தறிவை காட்டுகிற கி. வீரமணியின் விடுதலை அச்செய்தியை மூடி மறைத்துவிட்டது. தங்கள் கள்ள உறவை பார்த்துவிட்டார் என்கிற காரணத்துக்காக கன்னியாஸ்திரி அபயாவை அடித்தே கொடூரமாய்க் கொன்று கிணற்றில் தள்ளிய பாதிரியார் தாமஸ் மற்றும் கன்னியாஸ்திரி செபி ஆகியோர் ஆயுள் தண்டனை பெற்ற செய்தியை கூட கி. வீரமணி தாம் பெற்ற சந்தா பணத்திற்காக தம் பத்திரிகையில் பிரசுரிக்காமல் பார்த்து கொண்டார். அதேபோல் இன்னொரு செய்தி. விடுதலை க்கு ஆயுள் சந்தா கட்டினார் வைரமுத்து என்கிற துணை தலைப்பில் 11 ஜூன் 19 நாள் விடுதலையில் வந்த ஒரு செய்தி. இந்த சந்தா பணம் என்ன செய்தது என்றால், மீட்டு விவகாரத்தில் 17 பெண்கள் வைரமுத்து மீது பாலியல் வன்கொடுமை குற்றம் சாட்டியபோது அந்த செய்தியை விடுதலை மூடி மறைக்கவும் வைரமுத்துவை காப்பாற்றவும் பயன்பட்டது. இவ்வாறாக நடந்து கொள்கிற ஒருவர் பத்திரிகையாசிரியராக 63 ஆண்டு காலம் இருப்பதிலென்ன பெருமை உள்ளது. இந்த அயோக்கியதனத்தை ஒரு பெண்ணை ஆசிரியராக நியமிப்பதன் மூலம் இந்த வெட்கக்கேடான செயலை மாற்ற முடியும். காதலித்த கணவனுக்காக மதம் மாறி பிறகு அவனால் மூளைச்சலவைக்கு ஆளாகி IS பயங்கரவாத இயக்கத்தில் இணைந்து தீவிரவாத செயலில் ஈடுபட்ட பெண் குறித்த செய்தி போடாத ஒரே பத்திரிகை விடுதலை தான். ஆண் பெண் வேற்றுமை எதற்கு என வக்கணையாக பேசிவிட்டு பெண் என்று வருகிறபோது அவள் அடிமைதனத்தை பற்றி பேச வேண்டி வரும்போது இந்து பெண் முஸ்லிம் பெண் கிறிஸ்தவப் பெண் என்று வேற்றுமை பார்ப்பது எதற்கையா என்று கேள்வி கேட்கிற அறிவு பக்குவப்பட்ட பெண்ணே விடுதலைக்கு ஆசிரியராக வேண்டும். எந்த பத்திரிகைக்குமே செய்தி ஊடகத்துக்குமே ஒரு குற்றச் செய்தி கிடைத்தால் அந்த செய்தி உண்மையா பொய்யா என தான் முதலில் பார்ப்பார்கள். இன்றைக்கு சமூகவலைதள ஆதிக்கம் அதிகரித்துள்ள நிலையில் செய்தியின் உண்மைத்தன்மையை நாம் மெய்ப்பிக்க வேண்டி உள்ளது. ஆனால் விடுதலை ஆசிரியர் வீரமணியோ இந்த செய்தி சிறுபான்மை செய்தியா? பெரும்பான்மை செய்தியா? திராவிட மாடலுக்கு பின்னடைவை தரக்கூடிய செய்தியா?
எதிரிகளுக்கு சிக்கல் ஏற்படுத்தக்கூடிய செய்தியா என்றெல்லாம் பொறுக்கி எடுத்து செய்தி பிரசுரிப்பார்களே தவிர, நேர்மையாக யாரை பற்றிய செய்தியாக இருந்தாலென்ன, ஒரு பத்திரிகை ஆசிரியருக்குரிய லட்சணப்படி குற்றங்களை பதிவு செய்ய வேண்டும். மானுடநேயத்தன்மைப்படி எழுத வேண்டும் என்கிற சிந்தனை ஏதுமின்றி பத்திரிகை நடத்துகிற ஒரே ஆசிரியர் கி. வீரமணி தான். இறுதியாக நீதிக்கட்சியினரால் தொடங்கப்பட்டு பெரியாரால் வளர்க்கப்பட்ட விடுதலையின் மற்றொரு ஈனத்தனமான செயலை கூறி இந்த காணொளியை நிறைவு செய்வோம். சென்ற 24 ஜூலை 19 அன்று 91ஆம் ஆண்டு பிறந்த நாள் கொண்டாடும் விடுதலை பத்திரிகையில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. திமுக முன்னாள் மேயர் கணவர் உள்பட 3 பேர் வெட்டி கொலை என்கிற தலைப்பில் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என கி. வீரமணியின் பத்திரிகையால் வர்ணிக்கப்பட்ட உமா மகேஸ்வரி உட்பட மூவர் படுகொலைக்கு காரணமான உண்மை குற்றவாளிகள் கண்டு பிடிக்கப்பட்ட செய்தி இரண்டொரு தினங்களில் வெளியானபோது, விடுதலை தவிர எல்லா பத்திரிகையிலும் கொலையாளி பிடிபட்ட செய்தி வந்திருந்தது. ஏன் கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகையில் மட்டும் அந்த செய்தி வரவில்லை? சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்றெல்லாம் தலைப்பிட்டானே. கொலையாளியை கண்டுபிடித்ததும் முதல் ஆளாய் அந்த செய்தியை வெளியிட வேண்டியவன் ஏன் வெளியிடவில்லை? ஒரு பத்திரிகையின் தார்மீக கடமை முதல் நாள் செய்தியின் தொடர்ச்சியை மறுநாள் வெளியிடுவது தானே. செய்தி வெளியிடாததற்கு காரணத்தை சொன்னால் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்காது, கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகையின் யோக்கியதை தான் சந்தி சிரிக்கும். இவர்களெல்லாம் பத்திரிகை நடத்தவில்லை என யார் அழுதார்கள் என்கிற கேள்வி தான் எழும். திமுக முன்னாள் மேயர் உமா மகேஸ்வரி, அவர் கணவர் மற்றும் பணிப்பெண் என மூவரும் கொல்லப்பட்ட விவகாரத்தில் கைதான சீனியம்மாள் மற்றும் அவரது மகன் கார்த்திகேயனும் அதே திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் என்பதால் கூட்டாளியை காப்பாற்றும் பொருட்டு கிவீரமணியின் விடுதலை அந்த செய்தியை வெளியிடவில்லை. உட்கட்சி மோதலால் ஒருவனை ஒருவனை வெட்டி கொண்டு சாய்ப்பான். கி. வீரமணியோ தன் அரிப்புக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்பார். ஆனால் காவல்துறை சட்டம் ஒழுங்கை காக்க கஷ்டப்பட்டு கொலையாளியை பிடித்தாலும் அந்த செய்தியை போட வேண்டும் என்கிற அறிவும் இருக்காது. பிறகெதற்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என கேலி பேச்சு பேச வேண்டும். ஒரு செய்தியை முழுமையாக தர வேண்டும் என்கிற அறிவு விடுதலை பத்திரிகைக்கும் இல்லை. அதன் ஆசிரியர் கி. வீரமணிக்கும் இல்லை. ஆனால் இவர்கள் தான் வெட்க மானமின்றி தங்கள் பத்திரிகையின் பிறந்த நாளை டாம்பீகமாய் கொண்டாடுகிறார்கள். பெரியார் சிலை உடைப்பு விவகாரத்தில் கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகை செய்த மறியொரு செய்தி மோசடியை பார்த்து விட்டு காணொலியை நிறைவு செய்வோம்.
31 ஜூலை 20 நாள் விடுதலையில் திருவள்ளூர் அருகே மீஞ்சூரில் பெரியார் சிலை சேதம் அவமதிப்பு, மீஞ்சூர் பகுதியில் தந்தை பெரியார் சிலை காவிகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது என்கிற தலைப்பில் வந்த ஒரு செய்தி. திருவள்ளூர் அருகே மீஞ்சூரில் திமுக பொதுச் செயலாளர் க. அன்பழகன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட தந்தை பெரியார் சிலையை விஷமிகள் சேதப்படுத்தி அவமதித்து உள்ளனர். இது குறித்து திமுக சார்பில் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. தந்தை பெரியார் சிலை சேதப்படுத்தப்பட்டு அவமதிக்கப்பட்ட தற்கு கடுங்கண்டனம் தெரிவித்து திருவள்ளூர், வடலூர், மீஞ்சூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கண்டன அறப்போராட்டங்கள் நடைபெற்றன. என்றது விடுதலை செய்தி. காவல்துறை மறுநாளே ஈ.வே. ராமசாமியின் சிலையை சேதப்படுத்தியவனை பிடித்துவிட்டனர். திருவள்ளூர் அருகே மீஞ்சூரில் பெரியார் சிலை சேதம் என செய்தி போட்ட கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகை குற்றச்செயல் செய்தவனை கண்டு பிடித்த செய்தியையும் தம் பத்திரிகையில் பிரசுரித்திருக்க வேண்டாமா? ஒரு பத்திரிகையின் பணியென்ன? முதல் நாள் வெளியான செய்தி தொடர்பான மறுநாள் வரும் செய்தியையும் வெளியிடுவது தானே. பித்தலாட்டவாதிகள் ஏன் வெளியிடவில்லை? ஈ.வே. ராமசாமி சிலையை சேதப்படுத்தியது காவிகள் அல்ல, திமுகவை சேர்ந்த சில காலிகள் என்பதால். மோகன்ராஜ், நித்யகுமார், தாரீக், சாமுவேல், சிற்றரசு என அக்காரியத்தை செய்த அனைவரும் திமுகவினர் என்பதால் கி. வீரமணியின் பத்திரிகை அயோக்கியதனமாய் அந்த செய்தியை பிரசுரிக்க மறுத்துள்ளது. நாம் விடுதலை பத்திரிகை யோக்கியதை என பற்பல விஷயங்களை குறிப்பிட்டோம். எது ஒன்றிலாவது நாணயத்தன்மையை கடைபிடித்தது என சொல்ல முடியுமா? இந்த அறிவு ஒழுங்கற்ற நாணயமற்ற தன்மை தானே சகல விஷயங்களிலும் எதிரொலிக்கும். வருங்காலத்திலாவது விடுதலை நாணயமுள்ள பத்திரிகையாக ராம சாமி யை பிரார்த்திப்போம்.